அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பணம் தினமும் வேணும் அப்படின்னா என்ன செய்யணும்? ஆனால் சொல்கிறத செஞ்சால் பணம் வரும், செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடிகிறவங்க செஞ்சீங்கன்னா 100% பணம் சார்ந்த விஷயத்திற்கு அது வழிவகுத்து கொடுக்கும். தேவையற்ற விரயங்களை பண்ணாது. தேவையற்ற விரயங்களை பண்ணாது. இப்போ தேவையற்ற விரயங்கள் நடக்காமல் தேவைக்குண்டான பணம் வந்தாலே ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம், உண்மையாக ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம். அப்போ அந்த தேவையான அளவு என்ன சொல்லலாம்னா பணம் வருவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன் அரை மணி நேரம், சூரிய அஸ்தமனம் கணக்கு பண்ணிக்கணும். சூரிய அஸ்தமனத்திற்கு முன் அரை மணி நேரம், அந்தி சாய்கின்ற நேரம். காலையில் சூரிய உதயத்திற்கு முன் அரை மணி நேரம். இந்த காலங்கள் என்ன சொல்லலாம்னா அமிர்தமாக இருக்கும். அந்த காலத்தில் பாருங்கள், 6 மணி 6 மணி 5:30 மணிக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா வீட்டுக்கு போகிறோங்கிற சந்தோஷம் வந்துடும். படபடபடன்னு வேக வேகமாக கிளம்பி வந்து ஓடுவோம். அது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. இந்த பிரம்ம முகூர்த்தத்தின் கடைசி 1.5 மணி நேரம் இருக்கு இல்லையா, 4:30 to 6, அந்த நேரம் தான் தூக்கம் சூப்பராக வரும். அந்த உலகத்திலே என்ன சொன்னால் சுகம், திரும்ப திரும்ப படுக்கிறது, திரும்பி திரும்பி படுக்கிறது, இதெல்லாம் அந்த சுகத்தை இந்த உடம்பு அனுபவிக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த காலத்தில் ஒரு நாளின் கடைசி சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடி அரை மணி நேரம், சூரிய உதயத்திற்கு முன்னாடி அரை மணி நேரம், இந்த நாட்கள் மிக மிக சிறப்பானது. இந்த நேரங்கள் மிக மிக சிறப்பானது. அப்போ என்ன செய்யணும்னா ஒன்றுமே செய்ய வேண்டாம், பெட்டில் எந்திரிச்சு அப்படியே உட்காருங்க. ஆஃபீஸில் வேலை பார்த்துட்ருக்கீங்களா, அப்படியே என்ன சார் அந்த 5:30 மணிலேருந்து 6 மணிக்கு என்ன செய்யுங்க, அப்படியே என்ன சொன்னாங்கன்னா சமணம் போட்டு உட்காந்தாலும் சரி, சேரில் உட்காந்துருந்தாலும் சரி, அப்படியே என்ன சொன்னா ஒரே ஒரு முத்திரை மட்டும் பண்ணுங்க, குபேர முத்திரை. எல்லாரும் குபேர முத்திரையை என்ன சொன்னாங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் என்ன சொன்னாங்கன்னா இந்த இப்படி இது குபேர முத்திரை என்பது என்ன சொன்னாங்கன்னா இதுதான் குபேர முத்திரை என்பது இதுதான். ஓகேவா? அப்போ குபேர முத்திரை இதுதான் இதுதான் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கையில் எப்படி வச்சிங்கன்னா என்ன சார், இதுதான் குபேர முத்திரை, எல்லாருக்கும் இது தெரியும். ஆனால் குபேர முத்திரை எப்படி இணைக்கணுங்கிறது தெரியாது. குபேர முத்திரை இணைக்கணும், இந்த இருக்குல்ல இப்படி தான் இதை இணைச்சிடும்.
இப்படி இணைத்து 15 நிமிடம், குறைஞ்சது 15 நிமிடம் நீங்கள் பாட்டுக்கு உட்காந்துருங்க. உட்காந்துருந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓம் சீம் ஓம், ஓம் சீம் ஓம், மகாலட்சுமியோட பீஜா மந்திரம் ஓம் சீம் ஓம், ஓம் சீம் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ வச்சிருக்கிற நேரமெல்லாம் சொல்லுங்கள். இப்படி ரெகுலராக எந்த ஒரு மனிதன் சாயந்தரம் ஒரு கால் மணி நேரம், அதிகாலை கால் மணி நேரம், இது ஃபுல்லாக வந்து ஒன்று சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடி மாலை, சூரிய உதயத்திற்கு முன்னாடி அதிகாலை, இந்த காலங்களில் எந்த ஒரு மனிதன் வந்து இந்த குபேர முத்திரையை வந்து, குபேர முத்திரை என்பது இதுதான். ஆனால் இது ரெண்டு இது கையிலையும் சேர்த்து இணைச்சிடும். இந்த 6 விரல்கள் கரெக்டாக ஒட்டணும். அந்த ஒட்டும் போது என்ன சொன்ன, நெகத்தை வந்து நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கட்டையாக அழகாக வெட்டியிருந்தீங்கன்னா தட்டாது, இல்லைன்னா தட்டும். இதை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் செய்கிறானோ அவனுக்கு பண பிரச்சனை வராது. இதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தினா என்ன சொன்னான்னா, என்ன லாக் அண்டு பிளாக், உடல் ரீதியாக என்ன லாக் என்ன பிளாக் இருக்கிறதோ, தூக்கம் ஒருத்தருக்கு மனிதனுக்கு வந்துட்டுருக்குன்னா அவன் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன முத்திரை வைக்கணும், தூக்கத்தை வராவிடாமல் ஆக்குவதற்கு. ஒரு மனிதன் ஹார்ட் ஒர்க்கு, நிறைய வேலை இருக்குது, ஆனால் சோர்வாக இருக்கும். அந்த சோர்வை வந்து போக்குவதற்கு முத்திரை இருக்கிறது, பிராண முத்திரைன்னு இருக்குது. அந்த பிராண முத்திரைகளை செஞ்சோம்னா இப்போ காரில் போகும்போது சில நேரங்களில் தூங்கக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தூங்காமல் இருக்கலாம். தூங்காமல் நல்லா வந்து ரிலாக்ஸ் மைண்டாக இருப்பதற்கு பிராண முத்திரை. அதே சமயத்தில் வந்து தூக்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. தூக்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக வருவதற்குண்டான முத்திரை இருக்கிறது, தூக்கம் வராமல் இருப்பதற்கு முத்திரை இருக்கிறது. இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்தது. இப்போ நிறையா யூடியூப்லாம் நிறையா பேர் லேடிஸு ஜென்ஸு எல்லோரும் சொல்கிறாங்க. அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் கற்றதை வந்து மக்களுக்கு சொல்கிறாங்க. நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்தினால் ஆரோக்கியத்திலிருந்து அனைத்து விதமான பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை வந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு நம்மளிடம் திராணி இருக்கிறதா என்பது தான் இப்போதைக்கு பிரச்சனை. அப்போ குபேர முத்திரை என்பது கண்டிப்பாக வந்து இது ஒரு பிளாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் ரீதியாக இருக்கின்ற சில பிளாக்கை எடுத்துரும். எடுத்து வந்து என்ன சொன்னால் நமக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு வழிகாட்டும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு வழிகாட்டுமே தவிர, அது இது வச்ச உடனே என்ன சொன்னா வானத்திலேருந்து பணம் விழுந்துரும் அப்படின்னு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. எல்லா மனிதருமே வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து கேட்கக்கூடியது, இப்படி வச்சா பணம் வந்துடுமா, அப்போ வீட்டை விட்டு எந்திரிச்சு போக வேண்டாமா, வேலைக்கு போக வேண்டாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டவங்களாம் இருக்காங்க. கேட்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து நம்ம நம்பிக்கையோடு வந்து என்ன சொல்ல பிரபஞ்சத்தோடைய ரகசியத்தை நாம் செயல்படுத்துவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதை நடைமுறைப்படுத்துங்கள். ஓகேவா? உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.